ம் ம் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, தேங்காய் பால் ஆப்பம் செய்ய போகிறோம். அதுக்காக தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வாஷ் பண்ணிக்கலாம் வாங்க. சிறுசாக நறுக்கியாச்சு. இப்போது அரைக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சோண்டு ஏலக்காய் ஏலக்காய் பாருங்கள் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு தேங்காய் போட்டுக்க போகிறோம். அப்புறம் தேவைன்னா கொஞ்சமாக உப்பு. இப்போ அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ இதில் ஊற்றி வச்சுக்குவோம். தனியாக ஊற்றி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணும்போது மறுபடியும் பார்க்கலாம். இப்போ தேங்காய் அரைச்சாச்சு. இப்போ இதை வடிகட்ட போகிறோம். அதுக்கு எடுத்து இதில் இப்படி ஊற்றிக்கலாம். நல்லா திக்காக எடுத்துக்குங்க, நல்லாயிருக்கும். இப்போ சர்க்கரை கொட்டிக்கோங்க. சர்க்கரையை கொட்டிட்டு நல்லா கலக் கலக் கலக்குன்னு கலக்கிடுங்க. தேங்காய் பால் ரெடி. தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. எடுத்து எண்ணெயை தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சாச்சா? நெக்ஸ்ட்டு மாவு நல்லா இது மாதிரி தண்ணியாக கரைச்சிக்கணும். தண்ணியாக இது மாதிரி கரைச்சிட்டு இதில் ஊற்ற போகிறோம். அப்படியே சுற்றி ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. எடுக்கலாமா? பார்த்துக்கோங்க, அழகாக வந்திருக்கு.